எடப்பாடி பழனிசாமியின் அரசியல் பாதை. சேலம் மாவட்டம் எடப்பாடியில் உள்ள சிலுவம்பாளையத்தில் 1954இல் பிறந்தார் பழனிசாமி. எம்ஜிஆர் தலைமையிலான அஇஅதிமுகவில் 1980ஆம் ஆண்டு இணைந்தார். 1987இல் எம்ஜிஆரின் மறைவிற்கு பிறகு இரண்டாக உடைந்த அதிமுகவில் ஜே அணியில் நின்றார். கொங்கு மண்டலத்தில் அதிமுக வலுப்பெற முக்கிய பங்காற்றினார். 1989, 1991, 2011 மற்றும் 2016ஆம் ஆண்டுகளில் அதிமுக சார்பாக எடப்பாடி தொகுதியில் போட்டியிட்டு சட்டப்பேரவை உறுப்பினரானார். 1998ஆம் ஆண்டு திருச்செங்கோடு தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தேர்வு செய்யப்பட்டார். ஜெயலலிதாவால் அடிக்கடி அமைச்சரவை மாற்றப்பட்ட சமயங்களிலும் மாற்றப்படாத அமைச்சர்களுள் ஒருவராக இருந்தார். அதிமுகவின் நால்வர் அணியில் பன்னீர்செல்வம், நத்தம் விஸ்வநாதன் மற்றும் வைத்தியலிங்கத்துடன் எடப்பாடி பழனிசாமியும் ஒருவர். 2016இல் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட பழனிசாமியை நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் அமைச்சராக ஜெயலலிதா நியமித்தார். ஜெயலலிதாவின் மறைவிற்கு பிறகு இரண்டாக உடைந்துள்ள அதிமுகவில் தற்போதைய சட்டப்பேரவை குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தமிழக ஆளுநர் வித்யாசாகர் ராவ் இவரை இன்று வியாழக்கிழமை ஆட்சியமைக்க அழைத்து 15 நாட்களுக்குள் பெரும்பான்மையை நிரூபிக்குமாறும் கூறியுள்ளார். 63 வயதான எடப்பாடி பழனிசாமி வியாழக்கிழமை தமிழக முதல்வராக பொறுப்பேற்றுள்ளார்.